தமிழ் சினிமா உலகில் மிக பிரபலமான நடிகராக திகழ்ந்து கொண்டிருப்பவர் தான் நடிகர் கருணாஸ். இவர் இன்று சென்னையிலிருந்து திருச்சிக்கு விமானத்தில் செல்ல இருந்ததுனால சென்னை விமான நிலையத்திற்கு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவரோட வழக்கமான சோதனைகள் நடத்திருக்கிறாங்க. அப்போது கருணாஸ் கொண்டு வந்த கைப்பையில் சுமார் நாற்பது துப்பாக்கி குண்டுகள் இருந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பார்த்து விமான நிலையத்தில் இருந்த அதிகாரிகள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதையடுத்து விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. அதோடு கருணாஸ் விமானத்தில் செல்ல அனுமதி வழங்கலையாம். மேலும் சென்னையிலிருந்து திருச்சி செல்ல இருந்த விமானமும் சுமார் முப்பது மணி நேரம் தாமதமாக புறப்பட்டதாம். பின் விமான நிலைய அதிகாரிகள் கருணாசிடம் விசாரணை நடத்திருக்காங்க. அதில் கருணாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வச்சிருக்கும் துப்பாக்கிக்கு லைசன்ஸ் இருக்கு, அதனுடைய தோட்டாக்கள் தான் இது, அதோட விமான நிலையத்திற்குள் தோட்டாக்களை கொண்டு வரக்கூடாது என்று எனக்கும் தெரியும், மறந்து அதை எடுத்துக்கொண்டு வந்துட்டேன்னு சொல்லி அதற்கான ஆவணங்களையும் சமர்த்திருக்கிறாரு. அதைத் தொடர்ந்து கருணாஸ் பயணம் ரத்து செய்யப்பட்டு வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் மிகவும் பிரபலமான நகைச்சுவை நடிகராக திகழ்பவர் தான் கருணாஸ். இவர் தமிழ் திரைப்பட நடிகர் மட்டும் இல்லாமல் இசையமைப்பாளரும் ஆவார். அது மட்டும் இல்லாமல் இவர் அரசியல்வாதியும் ஆவார். சூர்யா நடிப்பில் வெளிவந்த நந்தா படத்தில் லொடுக்கு பாண்டி என்ற கதாபாத்திரத்தின் மூலமாக தான் கருணாஸ் சினிமா உலகிற்கு அறிமுகமானார். இந்த ஒரு படத்திலேயே இவர் மக்களிடையே பரவலாக பேசப்பட்டார்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கருணாஸ் வில்லன், புதிய கீதை, திருமலை, குத்து, பிதாமகன், திருடா திருடி உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் படங்களை தன்னுடைய நகைச்சுவை திறனை காண்பிச்சிருக்காரு. பின் திண்டுக்கல் சாரதி, அம்பா சமுத்திரம் அம்பானி, சந்தா மாமா ஆகிய படங்களில் ஹீரோ நடித்து தமிழ் சினிமா உலகில் தனக்குன்னு ஒரு முத்திரையை பதித்தார் கருணாஸ். இறுதியாக ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளிவந்த ரகலபுரம் படத்தில் ஹீரோவாக நடிச்சிருந்தார். அதன் பின் ஹீரோ ஹீரோவாக நடிக்கவே இல்லை. தற்போது இவர் குணச்சித்திர கதாபாத்திரம் நடிச்சு வராரு. அதே போல இவர் அரசியலில் அதிக ஈடுபாடு காட்டிட்டு இருக்காரு. இவர் முதல்ல அதிமுக கட்சியில் இணைஞ்சிருந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த தேர்தலில் கூட இரட்டை இலை சின்னத்தில் போட்டிருந்தார். அதில் பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் கருணாஸ் வெற்றி பெற்றார். அந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அடுத்தடுத்து நிறைய பார்த்தீங்கன்னா இவர் கட்சியிலே வந்து ஜாதி அரசியல் பேசுகிற மாதிரி இருந்ததுனால இவர் வந்து அந்த கட்சி விட்டு ஒதுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் பார்த்தீங்கன்னா ஜாதி அரசியல் அதிகமாக பேசுனதுனால இவருக்கு பெருசாக எந்த கட்சியிலுமே வாய்ப்புகள் கிடைக்காமே போயிடுச்சு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தன்னோட உடம்புக்கும் தன்னோட உயிருக்கும் வந்து சேஃப்டி இல்லை அப்படின்ற காரணத்துக்காக சில துப்பாக்கி குண்டுகளும் துப்பாக்கிகளும் லைசன்ஸ் வாங்கி வச்சிருந்தாரு. ஆனால் அது ஒரு பேசிக் காமன் சென்ஸ், ஏர்போர்ட்டுக்கு யாராவது துப்பாக்கியோ துப்பாக்கி குண்டுகள் எடுத்துகிட்டு போவாங்களா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கிற விஷயத்த இவர் ரொம்ப அசால்ட்டாக தன்னோட கட்சிக்காரர்களோடு போகும்போது எடுத்துகிட்டு போயிருக்காரு. இது வந்து எந்த மாதிரி காரணத்துக்காக எடுத்துகிட்டு போனாருன்னு சொல்லி இப்போ வரைக்குமே தெரியல. இவர் வந்து இவரோட உயிரை பாதுகாக்க தான் இப்படி பண்ணாரா, அப்படி இல்லை உண்மையிலேயே யாரோ போய் போடுறதுக்காக தான் இப்படி பண்ணாரான்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற விதமாக கருணாஸோட இது வந்து இருந்தது. ஒருவேளை கருணாஸ் வந்து கட்சியிலேயோ இல்லை நார்மலாக இல்லை ஒரு நார்மலான மனுஷனாக இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இவர் வந்து தீவிரவாதின்ற முத்திரை குத்தி உள்ளே தள்ளியிருப்பாங்க. இவர் வந்து கொஞ்சம் நோன் ஃபேஸாகவும் கொஞ்சம் கட்சியில் இருக்கிறதுனால ஒரே காரணத்துக்காக இவர் திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல அவர் வந்து சண்டையும் போட்டிருக்காரு. எதுக்காக என்னை திருப்பி அனுப்புறீங்க, நான் என்னோட சேஃப்டிக்காக தான் எடுத்துகிட்டு போகிறேன், ஏர்போர்ட்டுக்கு நான் எடுத்துட்டு வந்து தப்பு தான், என்னோட குண்டுகளெல்லாம் நீ வாங்கி வச்சுக்கோங்க, ஆனால் என்னை தர மறுபடியும் அனுப்புங்க, நான் முக்கியமான வேலையாக போகிறேன்னு சொல்லி அங்கேயே வந்து சண்டை போட்டிருக்காரு. அந்த ஒரு விஷயம் சமூக வலைதளம் பயங்கர வைரலாக போச்சு. கருணாஸ் ஏன் இப்படிலாம் பண்ணுறாருன்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. கருணாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ சினிமாவை விட்டுட்டு மொத்தமாக அரசியல் இறங்குறதுனால நிறைய பட வாய்ப்புகள் அவருக்கு மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஆனால் முழுக்க முழுக்க ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறாருன்னு சொல்லி இது மூலியமாக நமக்கு தெரியுது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.